Praise the Lord. ராப்போஜனம். நீங்கள் கிறிஸ்தவர்களா? கிறிஸ்துவின் சபை அங்கத்தினரா? அப்படி இருப்பீர்கள் என்றால் ஆராதிக்கும்படி வாரத்தின் முதல் நாள்தோறும் கர்த்தருடைய ஜனங்களோடும் அவர் உனக்காகவும் உன்னுடைய இரட்சிப்பிற்காகவும் அவரையும் அவர் செய்து முடித்தவற்றையும் நினைவு கூறும் நோக்கத்தை அசட்டை செய்யாதபடி மிகுந்த பயத்தோடு கர்த்தருடைய ராபோஜனத்தில் பங்கு கொள்ளும்படி கூடி வர வேண்டும். கொரிந்து சபை கிறிஸ்தவர்கள் நினைவுறுத்தப்பட்டார்கள். நாமும் அவ்விதமாக கர்த்தருடைய ராபோஜன பந்தியில் பங்கெடுக்கும் போது நம்மை நாமே சோதித்தறிய வேண்டியவர்களாக இருக்கிறோம். ஒருவன் தேவனிடத்தில் விசுவாசம் இல்லாதவனாக இருந்தால் அவன் தேவனிடத்தில் மனம் திரும்பி தேவனுடைய மன்னிப்பை பெற வேண்டியது அவசியம். பாவம் வெளிப்படையாக இருக்குமானால் அவன் சபையாருக்கு முன்பாக மனம் திரும்புதலை வெளிப்படுத்தும்படிக்கும் தன்னுடைய குற்றங்களை அறிக்கையிடும்படிக்கும் தன்னுடைய சகோதரரிடம் தன்னை மன்னிக்கும்படியும் கேட்டுக்கொள்வதற்கு செல்ல வேண்டியது அவசியம். ஒருவன் தன்னைத்தானே சோதித்தறிந்து தன்னை சரி செய்து கொள்ளாமல் இருந்தால் அவன் கர்த்தருடைய நாமத்திற்கு மகிமை குறைச்சலை கொண்டு வருகிறவனாகவும் தன்னை தண்டனைக்கு உட்படுத்துகிறவனுமாக இருக்கிறான். இந்த வழிபாடு கர்த்தருக்கு கனத்தையும் மகிமையும் கொண்டு வருகிறது. மேலும் அவரிடத்தில் கொண்ட விசுவாசத்தில் நிலைத்திருக்கும்படிக்கு உங்களுக்கு பலத்த உற்சாகத்தையும் கொடுக்கிறது. நாமும் ராப்போஜனத்தில் பங்கு கொள்ளும் முன் நம்முடைய பாவங்களை அறிக்கையிட்டு நம்மளை சரி செய்து கொள்வோமாக. Thank you Lord.